ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 64, கம்பர் மண்டபம், ஸ்ரீ மேட்டழகிய சிங்கர் சந்நிதி. அகலங்கன் திருச்சுற்றில் கவி சக்கரவர்த்தி கம்பர் தமது ராமாயணத்தை அரங்கேற்றிய இடமான ஸ்ரீ தாயார் சன்னதிக்கு எதிரே அமைந்துள்ள கம்பர் மண்டபம். இந்த மண்டபமே எல்லா உற்சவங்களிலும் 7ஆம் திருநாட்களில் நெல்லளவு கண்டருளிய பின்னரும், வைகாசி வசந்தோற்சவத்தின் அனைத்து திருநாட்களிலும் கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை அன்று இரவு சொக்கப்பானை கண்டருளிய பின்னரும், மாசி தெப்போற்சவத்தன்றும் பிரம்மோற்சவ சப்தாவரணத்தன்றும் ஸ்ரீ நம்பெருமாளுக்கு திருவந்திக்காப்பு கண்டருளப்படும் மண்டபமாகும். கம்பர் தமது ராமாயணத்தை அரங்கேற்றிய போது அதில் வரும் இரண்யவதை படல பாடல்களை தலையசைத்து கேட்டருளி கர்ஜித்து ரசித்து அனுபவித்து ஒப்புதல் அளித்த எடுத்த கை அழகிய சிங்கப் பெருமாள் என்னும் ஸ்ரீ மேட்டழகிய சிங்கர் வடக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கும் திருமங்கையாழ்வாரால் கட்டப்பட்ட ஸ்ரீ பராசர பட்டரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பின்னாளில் ஸ்ரீ கந்தாடை ராமானுஜமுனியால் புனரமைக்கப்பட்ட திருகோபுரத்து நாயனார் சந்நிதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.